கோயம்புத்தூர் மாநகரில் இந்த விமன்ஸ் எம்பவர்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடந்துட்டு இருக்கு. இந்த ப்ரோக்ராம் நடக்கிற இடம் வாசவி மித்ரா மஹால். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு சண்டே அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு மக்கள் சேர்ந்து இந்த ப்ரோக்ராம் வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ரோக்ராமோட தீம் என்ன, மோட்டோ என்ன அப்படின்னா, ஒரு பெண் அப்படிங்கிறவங்க வந்து என்ன வேணாலும் பண்ண முடியும், வாழ்க்கையில வந்து சாதிக்க முடியும். அது சாதிக்கிறதுக்கு என்னென்ன தடைகள் இருக்கோ அந்த தடைகளை வந்து நிவர்த்தி பண்றதுக்கான வழிகளை சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராமா இது வந்து அமைஞ்சிருக்கு. பொதுவா வந்து ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எல்லா ஒரு விஷயமுமே வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சமுதாயம் வந்து ஒரே மாதிரி தான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துட்டு இருக்கு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சரியா யூஸ் பண்ணின பெண்கள் வந்து இன்னைக்கு ஒரு சாதனை பெண்ணா இருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம்க்கு வந்து தலைமை தாங்கி எங்களுக்கு வந்து நிறையா வந்து கைடன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறது வந்து ஆஷிதாஜின்னு சொல்லி ஸ்பீக்கர், அவங்க சென்னையிலேருந்து வந்து எங்களுக்காக பேசிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பெண்களும் இந்த ப்ரோக்ராம்ல வந்து அவங்க வாழ்க்கையில என்ன அச்சீவ் பண்ணணுமோ அந்த அச்சீவ்மெண்ட்ஸ்க்கு இருக்கிற தடைகள் வந்து எங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கறத டிஸ்கவர் பண்ணி அதிலிருந்து அவங்க ரிலீஃப் ஆகி அவங்களுடைய சக்சஸை நோக்கி வந்து போயிட்டு இருக்காங்க. இதுல வந்து என்ன செய்ய முடியும் என்று செயலற்று போகாதே, எதையும் செய்ய முடியும் என்று கர்வம் கொள் என்று பாரதியார் சொன்ன அந்த வாக்கு வந்து பலிக்கிறதுக்கு நாங்க வந்து இந்த கிளாஸ் மூலமா நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு இருக்கோம். நாங்க மட்டும் கத்துக்கிறது இல்லாம எங்களை சுத்தி இருக்கிற எத்தனையோ கிளப்ஸு, ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, டீச்சர்ஸு, அப்புறம் பிரசிடென்ட்ஸு அண்ட் சமுதாயத்துடைய முக்கியமான ஆட்கள், கோயம்புத்தூர் காலேஜ் மெடிக்கல் காலேஜோட டீன் மிஸ்ஸஸ் நிர்மலா, அப்புறம் Missus Anitha, she is an entrepreneur, இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான ஆட்கள் எல்லாரும் வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் ஃபீட்பேக்காக போயிட்டுருக்கு. இத்தனை நாட்களாக வந்து எந்த ஒரு விஷயத்தை வந்து அடைய முடியாமல் இருந்தாங்களோ அந்த விஷயத்தை வந்து அடையிறதுக்கான சூக்ஷ்மத்தை வந்து இந்த கிளாஸில் நாங்கள் கற்றுக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய உள் வாழ்க்கையில் இன்னர் வேர்ல்டில் வந்து நடக்கக்கூடிய மாற்றங்கள், எங்களுடைய வெளி வாழ்க்கையில் எப்படி அந்த மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறது இந்த கிளாஸில் வந்து நாங்கள் கற்றுக்கிட்டு இருக்கோம்.
ஸ்ரீ பரம்ஜோதி சரணம். இன்றைய நிகழ்ச்சி வந்து ஸ்திரீ சக்தி வரம், ஸ்ரீ பரஞ்சோதி ஸ்திரீ சக்தி வரம். ஒரு குடும்பம் அப்படின்றது நல்லா இருக்கணும்னா அந்த குடும்பத்தினுடைய பெண்கள் சந்தோஷமாக இருக்கணும், அவங்க எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கணும் அவங்க. ஏன்னா ஒரு பெண் தான் ஒரு குடும்பத்தினுடைய அனுகிரகஸ்தானம், ஆரோக்கியஸ்தானம், ஐஸ்வர்யஸ்தானம்.
ஆனா அந்த பெண்கள் வந்து அவங்களுக்குள்ள பல்வேறு தடைகள்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா முடிவெடுக்கும் திறன் என்பது ரொம்ப தேவை. அந்த முடிவெடுக்கிற திறன் கிடையாது. மனசு வந்து வாழ்க்கையில பிரச்சனைகளை தான் சிந்திக்குதே தவிர நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்ற அந்த சொல்யூஷன் ஓரியன்ட் மைண்ட் செட்டுக்கு விமன் மாறணும். அடுத்ததா வந்து சவால்கள் அப்படின்றது வாழ்க்கையில் இருக்கதான் செய்யும். சவால்கள் இல்லாத வாழ்க்கை சாத்தியம் இல்லை. ஆனா அந்த சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு மனோபலம் என்பது ஒரு மனிதனுக்கு தேவை. அடுத்ததா பார்த்தா வாழ்க்கையில வந்து நம்ம எல்லா விஷயத்துலயுமே வந்து ஒரு ஃபோக்கஸ்டா இருக்கணும். எனக்கு இது வேணும்னு நினைச்சா மாத்திரம் போராது. எப்படி கோழி தன் முட்டை மேல அடக்காக்குதோ அது போல எனக்கு இது வேணும் அப்படின்னு நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியத்தை சாதிக்கிறதுல ரொம்ப டீப்பா நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. நம்ம ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை அமையணும்னா அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் வேணும் இல்லையா? நம்முடைய குலதெய்வம் நம்ம பெண் தெய்வம் சுவாமி, அந்த பரம்ஜோதியினுடைய அனுகிரகம் நம்ம வாழ்க்கைக்கு வரணும்னா தெய்வத்தோட பந்தப்படணும். தெய்வத்துக்கிட்ட நாம அந்த பந்தத்திலிருந்து நல்லா பிரார்த்தனை செய்ய நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்படி பெண்கள் அவங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட சில திறன்கள் எல்லாம் நிறையவே பெற்று வாழ்க்கையில அவங்க செழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்திரீ சக்தி வரம் அப்படின்ற நிகழ்ச்சி. பெண்கள் சிறப்பானாங்க அப்படின்னா அந்த குடும்பங்கள் சிறப்பாக இருக்கும். குடும்பம் சிறந்துச்சு அப்படின்னா சமூகம் சமுதாயம் நல்லா இருக்கும். சமுதாயம் நல்லா இருந்தா நாடே நல்லா இருக்கும். நம்ம நாட்டை மேம்படுத்துறதுக்காக, குடும்பங்களை சிறப்பிக்கிறதுக்காக இந்த பெண்களுக்கான சிறப்பு ஸ்திரீ சக்தி வரம் அப்படின்ற நிகழ்ச்சி நாங்க நடத்திட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சி வந்து நாங்க நாடெங்கும் நடத்திட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல நடக்குது. திருப்பூர்ல நடந்துச்சு. இப்ப சமீபமா சென்னையில நுங்கம்பாக்கம்ல நடத்தினோம் நாங்க. இப்ப கோயம்புத்தூர்ல நடக்குது. இனி அடுத்து வரப்போற சமயத்துல வந்து திருவாரூர், மதுரை, இப்படி பல்வேறு இடங்கள்லயும் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருது.